ராமநாமம் என்றும் சொல்லிடுவோம், சோதனை கடந்தே வென்றிடுவோம். ராமநாமம் என்றும் சொல்லிடுவோம், சோதனை கடந்தே வென்றிடுவோம். அன்னை சீதையும் பின்தொடர அடர்கானகம் சென்றே தங்கினரே. இருண்ட கானக சூழலையே மருண்ட மான்விழி ஏற்றனலே. அண்ணல் ராமனும் இருக்குமிடம் அயோத்தி என்றே கொண்டனலே. வாழ்க்கை கடலில் சிறு துரும்பாய் நம் நிலை புரிந்திட சரணடைவோம். ராமனும் சீதையும் துணை என்றே உள்ளத்தில் ஏற்றி சரணடைவோம். இவர் அருளினை வேண்டியே கேட்போமே. அஞ்சனை மைந்தன் அனுமனுடன் நல்லருள் தந்திட வந்திடுவார். ராமநாமம் என்றும் சொல்லிடுவோம், சோதனை கடந்தே வென்றிடுவோம். ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம், ராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம்.